ராம் மகி இருவரும் அடுத்து சென்ற இடம் ராமின் வீடு. ராமின் அப்பா அம்மா இருவரும் ஹாலில் டிவி பார்த்து கொண்டிருந்தனர். தயக்கத்தோடு உள்ளே நுழைந்தாள் மகி. ராஜி அவளை வரவேற்று அமரச் சொன்னார். சாரிம்மா, இப்போவே வீட்டுக்கு வர்றது தப்புன்னு தெரியும். அப்பா கிட்ட பேசணும், அவரை அலைய வச்சா நல்லா இருக்காது, ஃபோனில் பேசுறதும் சரிப்படாது, அதுதான் என்றாள். ராஜசேகர் புன்னகையோடு அமர்ந்திருந்தார். ராஜி தான், இது உன் வீடு மகி, நீ எப்போ வேணா வரலாம். சரி, என்ன சாப்பிட்ற என்றார். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, பேசிட்டு நான் கிளம்புறேன், ஹாஸ்டலில் லேட்டானா விட மாட்டாங்க என்றாள். ராஜி கணவரிடம், ஏங்க மகி உங்ககிட்ட தான் பேச வந்திருக்கா என்றார். தெரியுது ராஜி, அவ கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆகட்டும்னு தான் அமைதியாக இருந்தேன். ஹாய் மகி, சொல்லு என்ன பேசணும் என்று கேட்டார். ராஜி ராம் இருவருமே ஒருவித எதிர்பார்ப்போடு காத்திருந்தனர். நான் என்னோட மீதி வாழ்க்கையை உங்கள் பையனோட அவரோட மனைவியாக வாழணும்னு ஆசைப்படுறேன். இந்த வீட்டோட இன்னொரு மகளாக என்னை ஏற்றுப்பீங்களா என்று கேட்டாள். ராம் வாயடைத்து நின்றான். அவனது தந்தை நண்பனாக பழகுபவர்தான். இருந்தாலும் அவரின் தோற்றத்தை கண்டே சில விஷயங்களை பேச யோசிப்பான். ஆனால் மகி அவரை அப்பா என்று அழைத்ததோடு தன்னை மகளாக ஏற்றுக்கொள்ள கேட்கிறாள். நடப்பதெல்லாம் கனவோ என்று தோன்றியது. ராஜசேகரோ பலமாக சிரித்துவிட்டு, சபாஸ் மருமகளே, இந்த வீட்டில் என்னோட பேசி ஜெயிக்க ஆள் வந்தாச்சு போல இருக்கே, நல்லா பேசுகிற என்றார். மகியோ பயந்து விட்டாள். அதிக பிரசங்கத்தனமாக பேசிவிட்டோமோ, தவறாக எண்ணிவிட்டாரோ என்று குழம்பி போனார். மற்ற இருவருமே அதே மனநிலையில்தான் இருந்தனர். சாரிப்பா, நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்றான். என்னம்மா வாய் நிறைய அப்பான்னு கூப்பிடுற, அப்பா பொண்ணுக்குள்ள என்ன சரிதப்பு? ராம் கிட்ட சொன்னதுதான் உன்கிட்டையும் சொல்கிறேன். நான் காதலுக்கு எப்பவுமே எதிரி கிடையாது. அவனை பற்றின எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன், அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு பரிபூர்ண சம்மதம். என்ன சந்தோஷமா என்றார். ஓடி சென்று அவர் காலில் விழுந்து ஆசி பெற்றாள். கண்ணீரோடு கைகூப்பி கூறினாள், ரொம்ப தேங்க்ஸ்பா, என் வாழ்க்கையில் நான் ஆசைப்பட்டு கிடைச்ச முதல் விஷயம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் என்றாள் மகி. இதை பார்த்த ராஜி ராமின் கண்களுமே கலங்கி விட்டிருந்தது. ராஜி மகியை தன்னோடு சாய்த்து கொண்டாள். பிறகு நிலைமையை சரியாக்க எண்ணியவளாய், என்னம்மா மருமகளே, வந்தவுடனே மாமனார் கூட சேர்ந்துட்ட, எங்களையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோ என்றார். அழகாக சிரித்தவள் ராமை ஏறிட்டாள். காற்றிலேயே இதழ் குவித்து தன் முத்தத்தை பதித்தான். பெண் அவளோ நாணத்தில் தலை கவிழ்ந்தாள். அப்போது ராஜசேகர், மகி, ராம் வேலையில் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குமா, உனக்கு புரியும்னு நம்புகிறேன். ஏன் இத்தனை தடவை சொல்கிறேன்னா, எவ்வளவோ என்னை பற்றி தெரிஞ்ச என் மனைவிக்கே ஒரு கட்டத்தில் ஈஸியாக எடுத்துக்க முடியல, நீயோ சின்ன பொண்ணு என்றார். எனக்கு புரியுதுப்பா, இந்த நொடியிலிருந்து அவரோட கெரியரில் நானும் என்னாலான உதவிகளை செய்வேனே தவிர தொந்தரவாக இருக்க மாட்டேன் என்றாள். அந்த நேரம் மகியின் கைபேசி சினுங்கியது.
அவளது ஹாஸ்டல் வார்டன் தான் அழைத்தது. அப்போதுதான் மணியை பார்த்தவள் தன்னையே நொந்து கொண்டாள். ஹலோ, சொல்லுங்க மேடம். இல்லை மேடம், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவேன். ஓகே மேம் என்று வைத்தாள். என்னாச்சு மகி, யார் ஃபோனில் என்றார் ராஜி. எங்கள் வார்டன் தாம்மா, 10 நிமிஷத்தில் வர சொல்கிறாங்க, இல்லைன்னா கேட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஓ சரி, நீ வேணா இங்கேயே தங்கிக்கோயேன், காலையில் ரூமுக்கு போகலாம். ராமோட அக்கா வேற வந்துக்கிட்டு இருக்கா, உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார் என்றார். ஐயோ அதெல்லாம் வேணாம்மா, இன்னொரு நாள் வர்றேன், இப்போ கிளம்புறேன் என்றாள். மகி, இதுக்கப்புறம் நீ கிளம்புறது எனக்கு என்னவோ சரியாக படலை, காலையிலே போமா என்றார் ராஜசேகர். அதற்கு மேல் மகியால் ஒன்றும் பேச முடியவில்லை. அரை மனதாக ஒத்துக்கொண்டாள். அப்போது ராஜி, நான் போய் டின்னர் ரெடி பண்ணுறேன், தன்வி வந்தவுடனே சாப்பிடலாம். ராம், நீ மகிக்கு வீட்டை சுற்றி காட்டு போமா என்று அனுப்பி வைத்தார். கீழே சுற்றி பார்த்துவிட்டு மாடிக்கு அழைத்து சென்றான் ராம். 3 அறைகளும் பெரிய ஹாலுமாய் இருந்தது. ஒரு அறை ராமிற்கும் அவனது தந்தைக்கும் அலுவலக அறையாக இருந்தது. இன்னொரு அறை ராமின் அக்கா தன்விகாவின் அறை. அடுத்ததாக இருந்தது ராமின் அறை. உள்ளே அழைத்து சென்றான். அறை மிகவும் நேர்த்தியாக இருந்தது. ரொம்ப நீட்டாக வச்சிருக்கீங்க ராம், அறையை பார்வையிட்டு கொண்டே கூறினான். ம் என்றான். புக்ஸெல்லாம் கூட படிப்பீங்களா? நைஸ் என்றான். ம் என்றான். நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், என்ன ராம் ஒன்றுமே பேச மாட்டீங்க என்று கேட்டுக்கொண்டே திரும்பியவள் சுவரில் சாய்ந்த வண்ணம் கைகளை கட்டிக்கொண்டு அவளையே பார்த்தபடி நின்றவனைக் கண்டு தடுமாறித்தான் போனாள். என்னாச்சு ராம்? குரல் எழவில்லை அவளுக்கு. அவனோ அவளை நோக்கி முன்னேறினான். மகிக்கோ தன் இதய துடிப்பின் ஓசையே பயங்கரமாக இருப்பதாய் தோன்றியது. தன்னிச்சையாகவே கால்கள் பின்னோக்கி நகர்ந்தன. அப்படியே சென்று சுவரில் முட்டி நின்றாள். அதற்குள் அவளை நெருங்கி இருந்தான் ராம். விரலளவு இடைவெளியே இருவருக்குள்ளும். மகியோ குனிந்த தலை நிமிரவே இல்லை. சுவரின் இருபுறமும் கை ஊன்றிய வண்ணம் அவளை சிறைப்பிடித்தான். விரல் நுனி கூட படவில்லை. அவ்வப்போது தீண்டும் அவனின் மூச்சுக்காற்றின் வெப்பம் மட்டுமே. ஆனால் அதுவே இன்பமான அவஸ்தையாய் இருந்தது அவளுக்கு. குட்டிமா, மென்மையாய் அழைத்தான் அவன். நிமிரவே இல்லை அவள். என்ன பாருடா, தன் மான்விழியை உயர்த்தினாள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா. இந்த பர்த்டேவை என்னால் மறக்கவே முடியாது. சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ், எல்லாத்துக்கும் மேலே என் குட்டிமா என்னோட என் ரூமில் இருக்கா. Thanks for every திங்டா. Very very lucky to have you. என்னோட பொக்கிசமடா நீ என்றபடி தன்னவளின் முகத்தை கையில் ஏந்தி கொண்டான். ராம் ப்ளீஸ் விடுங்க, அம்மா வந்துட போகிறாங்க என்றாள். வந்தா வரட்டும், என் பொண்டாட்டிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், யார் என்ன சொல்கிறது என்றான். ராம் என்று வெக்கப்பட்டாள். அவளின் நிலையை அறிந்தவன் வேண்டுமென்றே அவளை சீண்டினான். முடியவே முடியாது குட்டிமா, இன்னைக்கு நீ பண்ண வேலைக்கெல்லாம் உன்னை சும்மா அனுப்பினா நல்லாவா இருக்கும் என்று கைகளை தேய்த்தபடி நெருங்கினான். மறுபடியும் சுவரில் முட்டி நின்றவள் தன் கையால் அவன் மார்பை பிடித்து தள்ளினாள். கைகளில் அப்படி ஒரு நடுக்கம். வேண்டாங்க, இதெல்லாம் தப்பு. கொஞ்ச நாள் தானே, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன். இப்போ வேண்டாம் ப்ளீஸ். கண்ணில் ஒரு துளி நீர் எட்டி பார்த்தது. அவ்வளவுதான், கரைந்தே விட்டான் ராம். ஏய் லூசு, சும்மா விளையாடி பார்க்கலாம்னு பார்த்தா என்ன நீ என்னை வில்லன் ஆக்கிருவ போல இருக்கு. இவ்வளவுதான் நீ என்னை புரிஞ்சுக்கிட்டதா? முதல்ல கண்ணத்தொட என்றபடியே விலகி நின்றான். மகியோ போன உயிர் மீண்டும் வந்ததாய் உணர்ந்தாள். என்னடா மகி இப்படி நடுங்கிற? நான் தானே தைரியமாக தள்ளி விட்டு 4 அடி அடிப்பேன்னு எதிர்பார்த்தேன், நீ என்னடானா என்று சிரித்தான். போங்கராம், நீங்கள் ரொம்ப மோசம் என்றபடி கண்ணை துடைத்து கொண்டாள். இங்க வா, இப்படி உக்காரு என்று கட்டிலில் அமர வைத்தவன் அவளை உரசியவரை அருகில் அமர்ந்தான். இதோ பாரு, மற்றதெல்லாம் தான் கல்யாணத்துக்கு அப்புறம், பக்கத்தில் உட்கார்றதுக்கெல்லாம் நோ ரிஸ்ட்ரிக்ஷன் சொல்லிட்டேன் என்றான். வெக்கத்தோடு அழகாக சிரித்தாள். அவள் கைகளை தன் கையோடு சேர்த்து கொண்டு, மகி, இனி உனக்கு எல்லாமுமாய் நான் இருக்கேன், எதுக்கும் கவலைப்படாத. அண்டு உங்கள் அம்மா கிட்ட வந்து நானே பேசுகிறேன் என்றான். நானே சொல்லணும்னு நினச்சேன். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ கல்யாணம் பண்ணிக்கலாம் ராம், உங்களை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது என்றான். எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயப்படுறியா மகி என்று கேட்டான். நிச்சயமா இல்லை ராம், ஆனால் எது நடந்தாலும் நான் உங்கள் பக்கத்தில் இருக்கணும்னு நினைக்கிறேன். பயத்தை மறைத்து தெம்பாய் பேசினாள். ஏனோ அவளின் ஆழ்மனது ஏதோ ஒன்று நடக்கப் போவதாய் கூறிக்கொண்டே இருந்தது. சரிடா, அப்போ நீ கன்ஃபார்ம் பண்ணு, உங்கள் ஊருக்கு போய் அம்மாவை பார்த்துட்டு வந்துடலாம் என்றான். இல்லை ராம், நெக்ஸ்ட் வீக் அம்மாவே இங்கே வர்றாங்க என்ன பார்க்கறதுக்கு, அப்போது பேசிக்கலாம் என்றான். சரிடா, நீ தைரியமாக இரு, நான் உன் கூடவே தான் இருக்கேன் என்றவர் தோளில் சாய்ந்து கொண்டான். கதவு தட்டும் ஓசையில் வேகமாக எழுந்து நின்றவள் ராஜியை கண்டதும் அவர் அருகே சென்று நின்று கொண்டாள். என்னடா ஆளையே காணாமனு வந்தேன் என்று மகனை நோட்டமிட்டவாறு மகியை கைப்பிடித்து கொண்டார். அம்மா, மானத்தை வாங்காதீங்க, ஏற்கனவே உங்கள் மருமக சிங்கம் புலியை பார்த்த மாதிரி ஓடுறா, இதில் நீங்கள் வேற ஏற்றி விடாதீங்க என்றான். மகியோ வெக்கத்தில் நெளிந்தான். ராஜியோ தன் மகனை செல்லமாக கொட்டினார். வாழு, பாவம்டா சின்ன பொண்ணு, உன்னோட துப்பறிகிற மூளையெல்லாம் அவகிட்ட காட்டாத, நீ வாமா சாப்பிடலாம் என்று கீழே அழைத்து சென்றார். அந்நேரம் பரணியிடமிருந்து அழைப்பு வரவே அவனையும் வீட்டிற்கு அழைத்தான் ராம். ராமின் அக்கா தன்விகாவும் வந்துவிட இருவருக்கும் அறிமுக படலம் முடிந்தது. சச்சியு சூப்பர் கேள் மகி, இந்த சாமியாரையே லவ் பண்ண வச்சிட்டியே என்றாள் தன்விகா. என்னக்கா ஆஃபீஸில் தான் கிண்டல் பண்ணுறாங்கன்னா நீங்கள் கூடவா என்றாள் மகி. தன்விகா மிகவும் தோழமையோடு பழகியது மகிக்கு மிகவும் பிடித்து விட்டது. அக்கா அக்கா என்று அவளுடன் ஒட்டி கொண்டாள். அட நீ வேறமா, அவன் உண்மையான சுபாவமே உனக்கு தெரியாது. அதான் சார் உன்னை பார்த்த அடுத்த செகண்ட்ல இருந்து ஆளே மாறிட்டாரே. அப்படி சொல்லுங்கக்கா, ரெண்டும் ஆஃபீஸில் அலம்பல் தாங்க என்றபடியே உள்ளே நுழைந்தான் பரணி. வாடா ஜூனியர் சாமியாரே என்னக்கா இப்படி கவுத்திட்டீங்களே, இவங்க தானே நம்ம டார்கெட்டு என்றபடி மகியின் அருகில் இருந்த சேரில் அமர்ந்தான். அடுத்த நொடி மகி எழுந்து சென்று விட்டாள். மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அப்போது ராம், மச்சி உண்மையெல்லாம் சொல்லிட்டேன்டா, தங்கச்சி தங்கச்சின்னு சுத்திட்டு இருப்பியே, செம கான்ல இருக்கா போ. அடப்பாவி, ஒரு சின்ன சிக்னல் கொடுத்துருந்தா வந்திருக்கவே மாட்டேனடா, போச்சு செத்தேன். ஒரு வாய் சாப்பாட்டுக்கு ஆசைப்பட்டு வந்து ஆப்பு வச்சுட்டியடா, அடி வாங்குவோம் தங்கச்சி தானே என்றபடி எழுந்து சென்றான். மாடி ஹாலில் அமர்ந்து ஏதோ யோசித்து கொண்டிருந்தாள் மகி. அங்கே வந்தவன் மற்றொரு நாற்காலியில் அமர்ந்தான். என்ன குட்டி பொண்ணு ரொம்ப கோவமா? டே அண்ணா வேண்டாம், செம கானில் இருக்கேன் உன் மேலே, போயிடு என்றாள். மகி, எல்லாம் தெரிஞ்சும் இப்படி சொன்னா எப்படிடா என்றான். அதை சொல்ல வேண்டாம், ஆனால் நெக்ஸ்ட் மந்த் கம்பெனியை விட்டு போறேன்னு சொன்னியா, அப்போது தங்கச்சின்னு கூப்பிட்றதெல்லாம் சும்மாதானே என்றான். ஏ சொல்லலாம்னு தாண்டா இருந்தேன், அதுக்குள்ளே இவன் எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டான்டா, சாரிடா மகி என்றவர் லேசாக கண் கலங்கினான் பரணி. ஐயோ அண்ணா சாரி சாரி, நான் சும்மா தான் கோவப்பட்டேன், உங்களை பற்றி எனக்கு தெரியாதா, இதுக்கு ஏன் அலற, ப்ளீஸ் இனி இப்படிலாம் கேட்க மாட்டேன் அண்ணா என்று பதறிப்போனாள் மகி. சேச்சே, அதுக்காக ஃபீல் பண்ணலடா, என்கிட்ட இப்படி உரிமையோட யாரும் சண்டை போட்டதில்லடா, அதான் சந்தோஷத்தில் கண் கலங்கிடுச்சு என்றான். அண்ணா என்றான். ஆமாம் மகி, அப்பா அம்மா என்னோட சின்ன வயசுலே தவறிட்டாங்க. படித்தது எல்லாமே ஆர்பனேஜ் மூலமாக தான். காலேஜுக்கு அப்புறம் இந்த அருமையான குடும்பம் கிடச்சிது. இதோ இப்போ எனக்கு அழகான குட்டி தங்கையும் கிடச்சிட்டா, வெரி ஹாப்பிடா என்றான். ஏன் அண்ணா இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லை? சரி பரவாயில்ல விடுங்க, இனி நான் இருக்கேன், கூடிய சீக்கிரமே ஒரு அண்ணியையும் தேடி பிடிக்கிறேன், கவலையே படாதீங்க என்று விளையாட்டாய் முடித்தான். அவர்களை கண்ட ராமோ, டேய் போதும்டா உங்கள் அழுகாட்சி சீன்லாம், வாங்க சாப்பிடலாம் என்றான். பொறாமையில பொங்காதடா ராம் என்றான் பரணி. கரெக்டாக சொன்னீங்கண்ணா என்றவாறு ஹைப்பை கொடுத்து கொண்டனர் இருவரும். போதும் போதும் டேய் பரணி, உன் தங்கச்சி என்ன காரியம் பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சா நீ என்ன பண்ணுவேன்னு பார்ப்போம் என்று அவளுக்கு வந்த அழைப்பை பற்றி கூறினான். பரணியோ கொதித்து விட்டான். என்ன மகிமா, இது உடனே சொல்லியிருக்க வேண்டாமா? விஷயம் இவ்வளவு சீரியஸ்னு எனக்கு தெரியாதே அண்ணா. How dare they are, Mahi வரைக்கும் ட்ரேஸ் பண்ணியிருக்காங்கன்னா Ram how to do something. இதுக்கு தான் ஏசிபிட்ட சொன்னேன், அவனுங்க கேஸை முடிச்சுட்டே போலாம்னு, அவர் தான் கேட்கவே இல்லை என ஆவேசத்தில் சுவரில் கையை அடித்தான். சரி விடு மச்சான், இன்னும் கொஞ்ச நாள் லைஃப்பில் என்ஜாய் பண்ணிக்கட்டும் என்றான் ராம். இல்லை ராம், இதை இப்படியே விட முடியாது என்றான்.
மகி, நீ கீழே போ, நாங்கள் கொஞ்ச நேரத்தில் வர்றோம் என்றான் ராம். சரிங்க என்று சென்று விட்டாள். என்ன மச்சான் முடிவு பண்ணியிருக்க, டெல்லி கிளம்பிடலாமா என்றான் பரணி. யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்டா. நெக்ஸ்ட் வீக் மகியோட அம்மா வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மகி சீக்கிரமாக மேரேஜ் வச்சுக்கணும்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் எங்கே வேணால் போங்கன்னு ஸ்ட்ராங்காக இருக்கா என்றான். டேய், அவ தான் ஏதோ சின்ன பொண்ணு சொல்கிறானா, நீயும் விஷயம் தெரிஞ்சும் இப்படி சொல்கிற, மகிக்கு அது சேஃப் இல்லடா என்றான் பரணி. புரியுது மச்சான், ஆனால் அவளை இங்கே தனியாக விட எனக்கு இஷ்டம் இல்லடா. என்னை மீறி எதுவும் நடக்காதுடா, பார்த்துக்கலாம் என்றான் ராம்.